சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
ஜேபிசியில் கொடுத்த அந்த 47 திருத்தங்களையும் கூட அவர்கள் ஏற்காமல் அவர்களாக வந்து ஒரு 115 விதமான மாற்றங்களோடு இந்த பில்லை இப்போ பாஸ் பண்ணுறாங்க. எந்த அளவுக்கு இதில் ஒரு வன்மம் காட்டுறாங்க அப்படின்னா, சிறுபான்மை நல அமைச்சர், நலத்துறை அமைச்சர் வந்து ரொம்ப மோசமாக பேசியிருக்கிறார். எந்த அளவுக்கு பேசியிருக்கிறாருன்னா, சொன்னாலும் சொல்லிடுவாங்க எதிர்கட்சிகள்லாம், நாடாளுமன்ற புதிய கட்டிடமே வக்ஃபுடைய இடத்துல தான் இருக்குன்னு சொல்லிடுவாங்க.
பாஜக தரப்புல இருந்து சில பேர் வைக்கக்கூடிய வாதம் என்னன்னா, அந்த வக்புல வந்து சில முறைகேடுகள் அப்படின்றது நடக்குது, இதுக்கு வந்து ஒரு தணிக்கைன்றது தேவைப்படுது, அதனாலையும் இந்த திருத்த மசோதாவை கொண்டுட்டு வரும் அப்படின்றாங்களே.
அப்படி அவர்களுடைய உண்மையான எண்ணம் இருந்தால்,
ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் பார்த்தீங்கன்னா சிறுபான்மை மக்கள் வந்து நம்மளுடைய நம்பிக்கையை பெறுவோம் அப்படின்ற அடிப்படையில் வந்து நிறைய நம்பினாரு. பட் அந்த வாக்குகள்ன்றது டிரான்ஸ்ஃபர் ஆகல. இப்போ ஒரு பக்கம் எடப்பாடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாஜக கூட்டணி போறதுனால இப்போ சிறுபான்மையினர் ஓட்டு மீண்டும் வந்து திமுகவுக்கே போகும் அப்படின்னு எதிர்பார்த்த சூழல்ல இப்போ Vijay அவர்களும் அந்த சிறுபான்மை மக்களுடைய ஓட்டை வந்து டார்கெட் பண்றாரு.
குறிப்பாக சிறுபான்மையினர் ஓட்டு அப்படிங்கிறது கிடையாது.
இஃப்தார் நோன்புக்கு அப்புறமா வந்து விஜயோட செயல்பாடுகள் வந்து இஸ்லாமிய மக்களுக்கு நம்பிக்கையா இருக்கா?
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
துப்பாக்கி படமா இருக்கட்டும், இந்த மாதிரியான திரைப்படங்கள்ல வந்து இஸ்லாமியர்களை தீவிரவாதியாக காட்டினதா இருக்கட்டும், ஈவன் பீஸ்ட் படமா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இஸ்லாமியர்கள் மறந்துட்டு Vijay க்கு அவருக்கு ஆதரவு தெரிவிப்பாங்களா?
இதெல்லாம் மறந்துட்டு கமலஹாசனுக்கு விஸ்வரூபத்துக்கு பின்னால் ஆதரவு கொடுத்தாங்களே சார்.
இல்ல, Vijay மாற்றுன்னு சொல்லிட்டு தானே வராரு. அப்ப கமலஹாசன் பண்ணதை நானும் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு பாலிடிக்ஸை Vijay எடுத்துட்டு வராரு.
இல்லையா?
கடந்த 10 ஆண்டுகளாக நம்ம மோடி அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ சிறுபான்மை மக்களுக்கு எதிரான தாக்குதல் நடந்திருக்கு. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா நாக்பூர்ல வந்து அவுரங்கசீப்போடைய சமாதியை நீக்கணும்னு சொல்லி மிகப்பெரிய அளவுக்கு கலவரம் நடந்தது. அதுக்கெல்லாமே Vijay அவர்கள் எந்த வித கண்டனமும் தெரிவிக்கலையே.
அவர் பொதுவாக இந்திய நாட்டில் நடைபெறக்கூடிய, ஒட்டுமொத்த இந்தியாவில் நடைபெறக்கூடிய விஷயங்களை பற்றி அவர் எதுவும் அறிக்கை கொடுத்ததாகவும் பொதுவில் தெரியல. திமுக தோற்றுவிடும் அப்படிங்கிற பட்சத்திலையும் கூட முஸ்லீம்கள் இதற்கு முன்னால் திமுகவுக்கு தான் வாக்களித்துக் கொண்டிருந்தார். அண்ணா திமுக வெற்றி பெறும் அப்படின்னு இருந்தாலும் திமுகவுக்கு தான் வாக்களிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது முஸ்லீம்களை பெரிய அளவிலே ஒரு அவர்களுக்கு எதிரான ஒரு சக்தியாக திருப்பியது.
வணக்கம், இது minnambalam, நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தாவேகாவினுடைய இஃப்தார் விருந்தை ஒருங்கிணைத்தவர் மரியாதைக்குரிய Mohammad Mazoor அவர்கள். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் வக்பு வாரிய திருத்த மசோதா வந்து தாக்கல் செய்கிறாங்க. ஏற்கனவே ஜேபிசிக்கு வந்து அனுப்பப்பட்டிருக்கு. அதில் வந்து எதிர்க்கட்சிகள் வைத்த பல்வேறு விதமான கோரிக்கைகள் நிராகரித்து தான் இந்த பில் வந்து இப்போ விவாதத்துக்கு வருது. இப்போது பார்க்குற சூழல் பார்த்தீங்கன்னா இந்த பில் வந்து நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறத பார்க்க முடியுது. முதல் கட்டமாக நீங்கள் இதை எப்படி சார் பார்க்குறீங்க இந்த வக்பு பில்லை?
முழுமையாக இது எதிர்க்கப்பட வேண்டிய ஒரு பில்.
இந்த மசோதா எந்த காரணத்தை கொண்டும் நிறைவேற்றப்படக்கூடாது அப்படிங்கிறதுல இஸ்லாமியர்கள் அத்தனை பேரும் ஒரு ஒற்றுமையாக இருக்கின்றோம், ஒரே கருத்துடன் தான் இருக்கின்றோம். எதிர்க்கட்சிகள், அதாவது ஜேபிசியில் கொடுத்த அந்த 47 திருத்தங்களையும் கூட அவர்கள் ஏற்காமல் அவர்களாக வந்து ஒரு 115 விதமான மாற்றங்களோடு இந்த பில்லை இப்போ பாஸ் பண்ணுறாங்க. எந்த அளவுக்கு இதில் ஒரு வன்மம் காட்டுறாங்க அப்படின்னா, உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்பட்ட முன்வரைவு கூட இல்லையா அதில், அதற்கு மாற்றமாக இந்த பில்லை இப்போ பாஸ் பண்ணுறதுக்காக வேண்டி கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு ரிஜிஜு அவர் சிறுபான்மை நல அமைச்சர், நலத்துறை அமைச்சர் வந்து ரொம்ப மோசமாக பேசியிருக்கிறார். எந்த அளவுக்கு பேசியிருக்கிறாருன்னா, இப்போ சொன்னாலும் சொல்லிடுவாங்க எதிர்கட்சிகள்லாம், நாடாளுமன்ற புதிய கட்டிடமே வக்ஃபுடைய இடத்துல தான் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு வெறுப்பு பேச்சு, இது அவர்களுக்கு இயல்பாகவே உள்ளது. முஸ்லிம்களினுடைய பல்வேறு பிரச்சனைகள் இருக்க முஸ்லிம்களுக்கு எதிராக இவர்கள் கொண்டு வரக்கூடிய ஒரு திருத்தத்தில் இதுவும் ஒரு மோசமான ஒரு சட்ட திருத்தம். இதை நாங்கள் முழுமையாக எதிர்க்கின்றோம்.
இல்லை, ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக கேட்குறேன். நீங்களே சொன்னதுனால பொதுவாக பாஜக தரப்புலேருந்து சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ இந்த பில்டிங்கே வந்து நாளைக்கு வக்புன்னு சொல்லிட்டு அவங்க வந்து எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா இந்தியாவிலேயே வந்து ரயில்வே துறைக்கும் இராணுவத்துக்கும் அடுத்த இடத்துல அதிகமான நிலம் இருக்கிறது வக்பு கிட்ட தான் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்றாங்க. உண்மையாகவே அப்படி ஒரு விஷயத்த பண்ண முடியுமா? நடைமுறையில் அப்படி இருக்கா?
அப்படி பண்ண முடியாது. முதல்ல வக்ஃபுக்கு தான் எக்கச்சக்கமான சொத்துக்கள் இந்தியாவில் இருக்குது அப்படிங்கிறது தப்பு, தவறு.
மூன்றாவதா அவங்க சொல்றாங்க.
மூன்றாவதும் கிடையாது. அதாவது உதாரணமாக இந்திய நிலப்பரப்பில் தமிழகத்தினுடைய அறநிலையத்துறைக்கு சொந்தமான அதுவும் ஒரு அறச்சொத்து தானே, வக்ஃபுங்கிறதும் ஒரு அறச்சொத்து தான். அதுவே 4 லட்சம் ஏக்கருக்கு மேல இருக்குது. ஒட்டுமொத்த இந்தியாவிலும் 8 லட்சம் ஏக்கர் தான் வக்ஃபு சொத்து. இது வெளியில முஸ்லிம்கள் இவ்வளவு சொத்துக்கள் அங்க வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்காக வேண்டி பரப்பி விடப்பட்ட ஒரு பொய். இதுவும் தங்களுக்கு தோதுவாக இருக்கும்னு நினைச்சு முஸ்லிம்களும் இதை அதிகமா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது அப்படி கிடையாது. மாறாக எல்லாருக்குமே, எல்லா மதத்தை சார்ந்தவர்களுக்கும் பெருமளவில் வக்ஃபு சொத்துக்கள் என்று சொல்லப்படக்கூடிய அறச்சொத்துக்களை அந்தந்த மார்க்கத்தவர்கள், அந்தந்த மதத்தவர்கள் அதற்காக வேண்டி செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. அதுல முஸ்லிம்களும் அதிகமாக செய்திருக்கின்றார்கள். ஏன்னா இந்த நாடு முஸ்லிம் மன்னர்களுடைய ஆட்சியில் இருந்ததுனால அந்த மன்னர்கள் பெருவாரியாக முஸ்லிம்களுக்காக வேண்டி, பின்னால் வரும் மக்கள் பயன்பாட்டிற்காக வேண்டியும், மார்க்கத்தினுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டியும் இறைவனுக்காக ஒப்படைக்கப்பட்ட இந்த சொத்துக்கள் இந்தியாவில் ஏராளம்.
ஆனா இப்போ நினைச்சா வந்து இப்போ இந்த நிலத்தையே வந்து வக்பு பில்லா அவங்களால கிளைம் பண்ண முடியும்னா அந்த மாதிரி ஒரு சட்டத்துல இடம் இருக்காது.
அதாவது ஒரு வக்ஃபு நிலத்தில் ஒருவர் எவ்வளவு காலம் இருந்தாலும் சரி, மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சியில அது எவ்வளவு காலம் இருந்தாலும் அவர்கள் அந்த நிலத்தை வக்ஃபு நிலமாகத்தான் கணிக்கப்படும் அப்படின்னு ஒரு பில் பாஸ் பண்ணாங்க. இது அதை எடுக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம் அல்ல. அதுல இருக்கிறவங்க இருக்கலாம், ஆனா இந்த இடம் வக்ஃப் போர்டுக்கு உள்ளது.
அதுல சில நேரங்களில் சில கிராமங்கள் கூட உருவாகி இருக்கும், சில நேரங்களில் கோயில்கள் உருவாகி இருக்குது. அதனால அந்த கோயில்களை இடிக்கிறது, கிராமங்களை காலி பண்றது அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் அந்த நிலம் வக்ஃபுக்கு சொந்தமான நிலம் அப்படிங்கிறது ஊர்ஜிதப்படுத்தப்படும். இதுதான் அதுக்கு பொருளை தவிர அவங்களை எல்லாம் உடனே காலி பண்ணி கொண்டு போறது அப்படிங்கிறது அர்த்தம் இல்லாதது. இதையும் ஒரு காரணமாக வச்சு மற்ற அதாவது முஸ்லிம்கள் அல்லாதவர்களுடைய மனதில் ஒரு வெறுப்புணர்ச்சியை தூண்டுவதற்காக வேண்டியுள்ள இவங்க கையாண்ட ஒரு முறை.
ஓகே, அப்போ ஒரு வக்பு நிலம் அப்படின்றது வந்து இருக்கு அப்படின்னா வக்பு நிலம் இல்லாத ஒன்றை வந்து வக்பு நிலம்ன்றது மாற்ற முடியாது இல்லையா?
சொல்ல முடியாது. வக்ஃபு நிலத்தையும் அது அல்ல அப்படின்னு சொல்ல முடியாது. அது இந்த யுக முடிவு நாள் வரைக்கும் அது வக்ஃபு நிலம் என்பது வக்ஃபு நிலமாகத்தான் இருக்கும். யாருக்கும் விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது, எதுவும் செய்ய முடியாமல் அது அந்த அறத்திற்கு மட்டுமே சொந்தமாக்கப்படும். அறச்செயல்.
சரி, இதுல இன்னொன்று வந்து இப்போ இந்த வக்பு திருத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீம் அல்லாதவர்களை சேர்க்கிற ஒரு டேர்ம் வந்து எப்படி பாக்குறீங்க? இன்னும் சொல்ல போனா பாஜக கூட்டணியில் இருக்கிற சந்திரபாபு நாயுடுவே வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து அவர் ஏற்கலைன்னும் பொழுது இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, கண்டிப்பாக கூடாதுல்ல. இப்போ இந்த அறநிலைத்துறையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாலோ அல்லது மற்ற இதர மதத்தவர்கள் ஒரு கிறிஸ்தவ தேவாலயங்கள் அது சார்ந்த சொத்துக்கள்னாலோ கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களை அவர்கள் அங்கே உறுப்பினர்களாக எடுக்க முடியாது. அதுபோல இந்துக்கள் அல்லாதவர்களை ஒரு முஸ்லீம்கள் ரெண்டு பேரை கொண்டு போய் போடுங்கன்னா போட முடியாது. இதே போலதான் முஸ்லிம்களுக்காக வேண்டி ஒதுக்கப்பட்ட சொத்துக்களை பராமரிக்கக்கூடிய அந்த வக்ஃபு என்ற ஒரு ஆணையத்தில் நீங்க வாரியத்தில் வேறு எதையும் நீங்கள் கொண்டு வரக்கூடாது. இது ஏற்கனவே இருக்கிறதை ஏன் இவ்வளோ அவசரப்பட்டு நீங்க அதை எடுக்கிறீங்க? எடுத்துட்டு அதுல மற்றவர்களும் வரலாம் அப்படிங்கிற கிளாஸை கொண்டு வந்து எதுக்கு சேர்க்குறீங்க? மற்றதுல எல்லாம் அப்படி இல்லையா? மற்றதுல நீங்க உறுதியா இருக்கிறீங்க. இந்த அறநிலையத்துறையிலேயோ அல்லது அவங்க அந்த மாதிரியான மற்றவர்களுடைய மதத்தவர்கள் நிர்வகிக்கும் சொத்துக்களிலோ வேறு மதத்தவர்கள் யாரும் வர முடியாதுங்கிறதுல உறுதியா இருக்கிறீங்க. இதுல மட்டும் உங்களுக்கு எதுக்கு?
ஆனா இன்னொரு கேள்வி வந்து பாஜக தரப்புல இருந்து சில பேர் வைக்கக்கூடிய வாதம் என்னன்னா, அந்த வக்புல வந்து சில முறைகேடுகள் அப்படின்றது நடக்குது, இதுக்கு வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு தணிக்கைன்றது தேவைப்படுது, அதனாலையும் இந்த திருத்த மசோதாவை கொண்டுட்டு வரோம் அப்படின்றாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அப்படி அவர்களுடைய உண்மையான எண்ணம் இருந்தால், வக்ஃபினுடைய சொத்துக்களில் நிறைய முறைகேடுகள் நடக்கிறதுங்கிறத எண்ணம் இருந்தால் அப்படிப்பட்ட சொத்துக்களை மீட்க வேண்டும். அதுல யாருக்கும் மாற்றுக்கிறது கிடையாது. இந்த அறநிலையத்துறைக்கு சொந்தமான தமிழகத்தினுடைய எத்தனையோ சொத்துக்களை, கோடிக்கணக்கான ரூபாய் பெருமானம் உள்ள சொத்துக்களை இந்த அறநிலையத்துறையினுடைய அமைச்சர்கள் அவ்வப்போது வரும் பொழுது மீட்டெடுக்கின்றார்கள். வக்ஃப் போர்டுல இருந்து இவ்வளவு நாங்க மீட்டெடுத்திருக்கிறோம் அப்படிங்கறத சொல்றது கஷ்டமா இருக்குது. அப்போ போர்டு வந்து ரொம்ப வீக்கா இருக்கு, அதனாலதான் அவங்களை மீட்டெடுக்க முடியல. போர்டுக்குரிய அதிகாரங்கள் சரியாக கொடுக்கப்படுவதில்லை, அதனால மீட்டெடுக்க முடியல. எப்படி ஒரு அமைச்சர் வந்து போய் நடவடிக்கை எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு சேர்மேன், வக்ஃப் போர்டுடைய சேர்மன் நடவடிக்கை எடுக்க முடியாமல் இருக்கிறது.
இதுக்கு நீங்க வழி செஞ்சீங்கன்னா அது கரெக்ட்.
ஆனா இந்த திருத்த மசோதால அது கிடையாது அப்படி.
திருத்த மசோதாவை இதுக்காக வேண்டிதான் கொண்டு வரோங்கிறது இதை மழுப்பல், அது அது எதற்காக வேண்டி கிடையாது.
இன்னொன்று, இப்போ இந்த வக்பு பில் வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிற சூழல்ல வந்து இப்போ தமிழ்நாட்டு அரசியலை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Vijay அவர்கள் சமீபத்தில் பேசின பேச்சு வந்து ரொம்பவே பேசு பொருளாக இருக்கு. இதில் குறிப்பாக வந்து Vijay அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணிக்கு போவார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்க்கிற சூழல்ல வந்து அதிமுக வந்து கடைசியில் பாஜகவோட தான் கூட்டணி போவோம்னு ஆல்மோஸ்ட் அந்த கூட்டணி வந்து கன்ஃபார்ம் ஆகிற மாதிரி தான் இப்போ போகிற சூழல் நம்மளால் பார்க்க முடியுது. ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் பார்த்தீங்கன்னா சிறுபான்மை மக்கள் வந்து நம்மளுடைய நம்பிக்கையை பெறுவோம் அப்படின்ற அடிப்படையில் வந்து நிறைய நம்பினாரு. பட் அந்த வாக்குகள்ன்றது டிரான்ஸ்ஃபர் ஆகலை. இப்போ ஒரு பக்கம் எடப்பாடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாஜக கூட்டணி போறதுனால இப்போ சிறுபான்மையினர் ஓட்டும் மீண்டும் வந்து திமுகவுக்கே போகும் அப்படின்னு எதிர்பார்த்த சூழல்ல இப்போ Vijay அவர்களும் அந்த சிறுபான்மை மக்களுடைய ஓட்டை வந்து டார்கெட் பண்றாரு. குறிப்பா இந்த இஃப்தார் விருந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை வந்து எல்லா தொகுதியிலும் வந்து தவெக வந்து செஞ்சாங்கன்ற பொழுது குறிப்பா சிறுபான்மையோட ஓட்டு வந்து அவர் டார்கெட் பண்றாரா?
குறிப்பாக சிறுபான்மையினர் ஓட்டு அப்படிங்கிறது கிடையாது. அவர் வந்து தன்னுடைய ரசிகர்களுடைய அந்த பட்டாளை தான் ஓட் பேங்காக மாத்துறாரு. அதுவல்லாமல் ஒரு 5 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த தேர்தல், 5 வருடத்துல எத்தனை மரணங்கள், எத்தனை பிறப்புகள் ஏற்பட்டிருக்கும், லட்சக்கணக்கான மரணங்கள் ஏற்பட்டிருக்கும். இவங்க போய் ஒரு புது தலைமுறை அடுத்த இதுக்குள்ள உள்ள என்ட்ரி ஆகுது. அந்த போன தலைமுறை எல்லாருமே அதிமுக திமுகவினுடைய கட்சிக்காரர்களாகத்தான் இருப்பாங்க, அதனுடைய அபிமானிகளாக இருப்பாங்க. புதிய தலைமுறை வருது பாருங்க, இவர்கள் எல்லோரும் இப்பொழுது உள்ள இளம் ரத்தமாக இருக்கக்கூடியவர்கள் லட்சக்கணக்கான பேர் இந்த பக்கம் சாய்வதற்குரிய வாய்ப்பு இருக்கு. அப்ப இதை ஏன் நம்ம ஓட் பேங்கா மாத்தக்கூடாது? இது முஸ்லிம்களிலும் இருக்கும், கிறிஸ்தவர்களிலும் இருக்கும், இந்துக்களிலும் இருக்கும். அந்த இளம் தலைமுறையினர் எல்லாரையுமே டார்கெட் பண்றாரு. வெறும் சிறுபான்மையினர்.
ஆனா அடையாள அரசியலே அவர் கையில எடுக்கிறார் இல்லையா?
ஆமா, அடையாள அரசியலும் கையில் எடுக்க தானே வேணும். ஒரு அரசியல் செய்யக்கூடியவர் அதையெல்லாம் செய்யதான் வேணும். இப்ப ஒரு இஃப்தார் நடக்குது அப்படின்னா முஸ்லிம்களுக்கானவன் நான் அப்படின்னு சொல்றதுல என்ன தவறு இருக்குது? அரசியல் செய்யக்கூடியவர்கள் அனைத்து மதத்தினரையும் சமமாக பாவிக்கின்றார்கள் அப்படிங்கிறது வரவேற்கப்படக்கூடிய ஒன்று தானே.
இல்ல அப்போ அது Vijay அவர்களும் அந்த மைனாரிட்டி பாலிடிக்ஸ் அப்படின்றத கையில எடுக்கிறார்.
மைனாரிட்டி பாலிடிக்ஸ் ஆமா கையில எடுத்தாகணும். அரசியல் செய்யக்கூடியவர்கள் எல்லாருமே எடுத்தாகணும். எடப்பாடியார் போன தடவை முஸ்லிம்களுடைய ஓட்டை இழப்பதற்கு பெரிய காரணம் BJP யோட ஒரு கூட்டு வச்சிருந்தது. திருப்பி அதை மீட்டெடுக்க முடியல. முன்னால் அதே மாதிரி இருந்துச்சு. அதை ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஓரளவு சமன்படுத்தி முஸ்லிம்களுடைய ஓட்டையும் கவரக்கூடிய அளவுல தன்னுடைய ஆட்சியை நடத்தினாங்க. அதற்கு அடுத்து வந்தவங்க அந்த நிலைமையை தவற விட்டுட்டாங்க. அதனால அதிமுகவுக்கு சிறுபான்மையினருடைய ஓட்டுக்கள் செல்வது ரொம்பவே குறைஞ்சதுனால தானே இவ்வளவு கஷ்டப்படுறாரு அவரு.
நம்ம BJP யோட கூட்டு வச்சா சிறுபான்மையினருடைய ஓட்டு போயிடும் அப்படிங்கிறது அவருடைய எண்ணமே, அவருடைய நோக்கமே. அவங்களோட ஏன் கூட்டு வைக்கல, இல்லைன்னா ஈஸியாக கூட்டு வச்சுட்டு போயிடலாமே. இவர்களுடைய இத்தனை மிரட்டல் உரட்டல்களுக்கெல்லாம் சீக்கிரமா பணிஞ்சிட வேண்டியதானே.
ஆனா இதே Vijay அவர்கள்லாம் வந்து மாநாட்டில் சொல்லியிருக்காரு, இந்த மக்களை வந்து சிறுபான்மை பெரும்பான்மைன்னு சொல்லி பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப அதே தானே Vijay அவர்களும் இப்போ பண்றாரு.
சிறுபான்மை பெரும்பான்மை பிரிப்பது வந்து சிறுபான்மையினரை தாக்குவது, பிளவு அரசியல் அப்படின்னு அவர் சொல்றார் தெளிவா. சிறுபான்மையினர் பெரும்பான்மையினருங்கிறது பிளவு அரசியல், அப்படி செய்யாதீங்க, எல்லோரையும் சமமாக மதியுங்கள், இதை தான் சொல்லப்படுதே தவிர இது ஒன்றும் அவர் அதை பிரிக்கிறதுங்கிறது இப்படி இப்படி பிரிக்கிறது அப்படிங்கிறது கிடையாது.
ஆனா குறிப்பா Vijay அவர்கள் இந்த இஃப்தார் நோன்புல வந்து கலந்துக்கிட்டார் இல்லையா? இப்போ உண்மையாகவே முஸ்லிம்கள் வந்து Vijay அவர்களை நம்புறாரா? குறிப்பா இந்த இஃப்தார் நோன்புக்கு அப்புறமா வந்து Vijay செயல்பாடுகள் வந்து இஸ்லாமிய மக்களுக்கு நம்பிக்கையா இருக்கா?
அதாவது நம்ம வந்து ஒரு சாதாரணமான ஒரு இஃப்தாராகத்தான் இதை நடத்தணும். எல்லா கட்சிகளும் நடத்துவதை போல நம்மளும் ஒரு iftar party ஒன்று நடத்தணும், அதுதான் நோக்கமா இருந்துச்சே தவிர இது ஒரு அரசியல் கலந்து அதை நடத்தணும் அப்படிங்கிறது இல்லை. அதுல வருவார், அனைத்து மக்களோடையும் அவர் வந்து நோன்பு திறக்கணும், அவர் தொழணும், நோன்பு வச்சிருப்பாரு, அதோட கலந்துட்டு போயிடுவாரு. இதுல கொடி பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது கூட முக்கியமான ஒரு செயல்பாடாக இருந்துச்சு, திட்டமாக இருந்துச்சு. கொடியே அவர் பயன்படுத்தலை, பேனர் பயன்படுத்தலை. ஆனால் இந்த இஃப்தார் நிகழ்வு தமிழக முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒரு பெரும் மாற்றத்தை உண்டு பண்ணிவிட்டது. இதுதான் எல்லாருக்குமான ஒரு கலக்கமாய்ப்பு.
இல்ல, எல்லா தலைவர்களும் இஃப்தார் நோன்புல கலந்துக்கிறாங்க.
ஆமா,
Vijay அவர்கள் கலந்து கொண்டது மட்டும் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு?
ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தினதை எல்லாருமே பார்த்தாங்களே, ஏற்படுத்திருச்சு. அதாவது எல்லா தலைவர்களும் கூப்பிட்டு கூப்பிட்டு இஃப்தார் விருந்து வைக்கணும், அதுக்காக ஒரு பெரிய மெனக்கெடு பண்ணணும். இங்க ஒண்ணுமே அந்த மாதிரி பெரிய அளவுல ஒன்றும் பண்ணல. அன்றைய சாயங்காலம் ஒரு 5 மணி அளவுல நம்ம வந்து அறிவிப்பு கொடுக்குறோம். அடுத்த நாள் மத்தியானத்துக்கு முன்பே பல்லாயிரக்கணக்கான பேர் இஃப்தாருக்காக வேண்டி வந்துட்டாங்க. கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு கூட்டம் போயிடுச்சு. இது எல்லாமே ஓட்டாக மாறுமா அல்லது அவரை பார்க்கறதுக்காக வேண்டிதான் வந்தாங்களா? இருக்கட்டும், பார்க்கறதுக்காக வந்தாலும் அதை ஓட்டாக மாற்றக்கூடிய சக்தியும் முன் உதாரணமும் இந்த தமிழகத்தில் இருந்திருக்குதே. தமிழகத்தில் Vijay எம்ஜிஆருக்கு சேர்ந்த கூட்டம் அதுக்கு பிறகு அது ஓட் பேங்கா மாறி போச்சே. எத்தனை வருஷங்கள் அதை அசைக்க முடியாம இருந்துச்சு. அம்மையார் ஜெயலலிதாக்காக வேண்டி சேர்ந்த கூட்டம் அதுக்கு பிறகு எத்தனை எத்தனை தேர்தல்களில் தொடர்ந்து வர்றாங்க அவங்க.
அப்போ Vijay அவர்களும் வந்து முஸ்லிம்களை வந்து ஒரு பஞ்ச் ஆஃப் ஓட்ஸா தான் பாக்குறாரு இல்லையா அவருமே?
பஞ்ச் ஆஃப் ஓட்ஸா ஒரு அரசியல்வாதி பார்க்க தான் செய்வான்.
அப்ப அதுல அக்கறையெல்லாம் கிடையாது முஸ்லிம்கள்.
அப்படி இல்லை, பஞ்ச் ஆஃப் ஓட்ஸா பார்க்கறதுனுடைய அர்த்தம் அதுக்கு அக்கறை காட்டணும், அவர்களும் நம்மளை விட்டு போயிடக்கூடாது, அவர்களையும் நம்ம அணைச்சு கொண்டு போகணும் அப்படிங்கிறது.
இல்லை, இப்போ வரைக்குமே Vijay அவர்கள் மேல வைக்கப்படுற பெரிய விமர்சனம் இஸ்லாமிய மத்தியில் என்னன்னா, துப்பாக்கி படமா இருக்கட்டும், இந்த மாதிரியான திரைப்படங்கள்ல வந்து இஸ்லாமியர்களை தீவிரவாதியா காட்டினதா இருக்கட்டும், ஈவன் பீஸ்ட் படமா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இஸ்லாமியர்கள் மறந்துட்டு Vijay க்கு அவருக்கு ஆதரவு தெரிவிப்பாங்களா?
இதெல்லாம் மறந்துட்டு கமலஹாசனுக்கு விஸ்வரூபத்துக்கு பின்னால் ஆதரவு கொடுத்தாங்களே சார்.
இல்ல, Vijay மாற்றுன்னு சொல்லிட்டு தானே வராரு. அப்ப கமல்ஹாசன் பண்ணதை நானும் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு பாலிடிக்ஸை Vijay எடுத்துக்கிறாரா?
இல்லையா? அவருக்கு ஆதரவு கொடுத்துட்டு திமுகவினுடைய கூட்டணியில அவரை சேர்த்து வச்சிருக்கிறாங்களே. இதை விட இன்னும் பீஸ்ட் படத்தை விடவும் துப்பாக்கியை விடவும் இன்னும் பிரபலமாக பேசப்பட்டது இல்லையா கமல்ஹாசனுடைய அந்த நிகழ்வு. அதே மாதிரி அமரன் சமீபத்தில் வந்துச்சே, அதுக்கு தமிழக முதல்வரே என்ன செஞ்சாரு, போய் ப்ரொமோஷன் கொடுத்தாங்களா? இதே அதுவும் முஸ்லீம்களை தீவிரவாதியாக தானே காட்டுச்சு.
அதான் சார், இவர்கள் எல்லாருக்கும் மாற்றுன்னு சொல்லிட்டு தானே இப்போ Vijay அவர்கள் வராரு.
அதுக்கு இல்லை அந்த கலைத்துறை அதில் காட்டப்படுவதோ அதில் செய்யப்படுவதோ மக்கள் வந்து அதையே பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க, அதை விட்டுருவாங்க. பிறகு அவர் களத்தில் வந்ததற்கு பிறகு எப்படி செயல்படுகிறார் அப்படிங்கிறத தான் பார்ப்பாங்க.
இல்லை சார், அந்த படத்துல நடிச்சதும் சரி, அல்லது அந்த கேரக்டர் அதுல சொல்ல வசனமும் சரி, இது எல்லாத்துக்கும் வந்து Vijay அவர்கள் எங்கேயாவது கிளாரிபிகேஷன் கொடுத்துருக்காரா இது வரைக்கும்?
யாரு தான் நடந்ததுக்கு கிளாரிபிகேஷன் கொடுத்துருக்காங்க? எந்த நடிகர் கொடுத்துருக்காங்க? அவங்க அவங்களுடைய தொழிலை பார்த்துட்டு போயிடுறாங்க அவங்க பாட்டுக்கு. ஆனால் அதையே திரும்பி திரும்பி பேசிக்கிட்டு இருந்தா இன்னும் எத்தனை வருஷ காலம் இதையே நம்ம பேசிக்கிட்டு இருக்க போறோம். அவர் அதுக்கு பிறகு ஒரு அரசியல் களத்துக்கு வந்துட்டார். களத்துக்கு வந்ததற்கு பிறகு எம்ஜிஆர் தான் இப்படி பேசினாங்க, இவர் நடிகைகளோடு கட்டி புரண்டு படுத்துக் கொண்டிருக்கின்றார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, நம்ம அந்த விமர்சனத்துக்கு கூட போவேன் சார். நான் குறைந்தபட்சம் சொல்றேன், இஸ்லாமியர்களே இல்லை சார், இஸ்லாமியர்களே தீவிரவாதியா காட்டுற மாதிரியான ஒரு படத்துல நடிச்சிருக்காரு, ஒரு காட்சி வருது அப்படின் போது இது வரைக்கும் Vijay அவர்கள் எந்த கிளாரிபிகேஷனும் கொடுக்கல இல்லையா அது சம்பந்தமா?
இல்ல, அதை நான் பொதுவான விமர்சனமாக சொல்றேன். இதுதான் நானும் சொல்றேன். பொதுமக்களுக்கு மத்தியில நடிகையோடு சேர்ந்திருப்பது அப்படிங்கிறது ஒரு நல்ல மனிதர்களுக்கு மத்தியில நல்ல செயல் அல்ல, நல்ல செயலாக பார்க்க மாட்டாங்களே. ஆனா மக்கள் எல்லாரும் ஏத்தாங்களே.
ஆனா இது ஒரு மதம் சார்ந்த விஷயம் தானே. இஸ்லாமியர்களுக்கு மதம்ன்றதும் ஒரு பெரிய விஷயம் தானே அவங்களுக்கு. அப்ப அது அந்த விஷயம் புண்படும் தெரிஞ்சும் வந்து Vijayக்கு வாக்களிப்பாங்களா?
ஆமா, மதம் அதுதான் நான் கமலஹாசன் அவர்கள்ட்டையும் கேட்கிறேன். அவர்கள் சார்ந்து அவர்கள் செயல்பட்ட விதத்தையும் கேட்கிறேன். அமரன் சார்ந்து இப்ப இருக்கக்கூடிய பட தயாரிப்பாளர்கள் எடுத்தாங்களே, அவங்க இப்ப ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறாங்களே, அதையும் நான் வைக்கிறேன். அது பார்க்கல, அப்போ மக்கள் அதை பார்க்கல, அதை தாண்டிடுறாங்க.
அதுதான் சொல்றேன்
அது ஒரு கட்டத்துல இதை திரும்பி திரும்பி நம்ம சொல்லி சொல்லி வெறுப்பேத்தினாலே தவிர மக்கள் அதையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. வந்து நமக்கு நல்லது செய்யறாரா, ரைட்,
சார். இப்போ திரைப்படங்கள் சரி, ஓகே, இப்போ நீங்க ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறீங்க. ஆனா இப்போ கடந்த 10 ஆண்டுகளாக நம்ம மோடி அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ சிறுபான்மை மக்களுக்கு எதிரான தாக்குதல் நடந்திருக்கு. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா நாக்பூர்ல வந்து அவுரங்கசீப்போடைய சமாதியை நீக்கணும்னு சொல்லி மிகப்பெரிய அளவுக்கு கலவரம் நடந்தது. அதுக்கெல்லாமே Vijay அவர்கள் எந்த வித கண்டனமும் தெரிவிக்கலையே.
சரி. இப்போ பொதுக்குழு நடந்துச்சு. அந்த பொதுக்குழுல முதன்முறையாக வக்ஃப் பில்லுக்கு எதிராக ஒரு பொது தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றினார். அடுத்து இங்க நடக்கக்கூடிய இந்த கண்டன, இந்த தவறான வன்முறை செயல்களுக்கு எல்லாருக்கும் இங்க இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளும் பதில் கொடுத்தாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அவுரங்கசீப்பினுடைய கல்லறை இடிக்கப்பட்டதுக்கு நம்ம முதல்வரே கூட ஒண்ணுமே சொல்லலையே. ஒவ்வொன்றுக்கும் சொல்லுவாங்க அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்கவும் முடியல. இரண்டாவது, அவர் பொதுவாக இந்திய நாட்டில் நடைபெறக்கூடிய ஒட்டுமொத்த இந்தியாவில் நடைபெறக்கூடிய விஷயங்களை பத்தி அவர் எதுவும் அறிக்கை கொடுத்ததாகவும் பொதுவில் தெரியல. பொதுவாக அந்த மாதிரி அறிக்கை கொடுத்திருக்காரான்னு பாருங்க, அந்த மாதிரி அறிக்கையும் கொடுக்கல. தமிழகத்தினுடைய விஷயத்தை மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கிறார். வரக்கூடிய காலங்களில் அரசியலில் இறங்கியதற்கு பிறகு அந்த அறிக்கைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணுமே தவிர, இப்போ ஒரு கட்டமைப்புல அது போயிட்டு இருக்குது, அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
இல்லை, தமிழ்நாட்டில் வந்து இப்போ சமீபத்தில் திருப்பரங்குன்றம் இஷ்யூமும் வந்தது. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து இஸ்லாமியர்களை வந்து வெறுப்பேற்றுற மாதிரி அல்லது இஸ்லாமியர்களுக்கு எதிரான நிறைய கோஷங்களை வந்து பாஜக வச்சாங்க இல்லையா? அப்போ அந்த நிகழ்வுக்கெல்லாம் வந்து களத்தில் இறங்கி போராடி இருக்கணுமே தவெக.
அது அப்ப களத்துல இறங்கி போராடவே இல்லையே, இன்னும் களத்துல இறங்கலைன்னு தானே
அதுதான் சார் கேட்குறேன், இஸ்லாமியர்களுக்கு இத்தனை பிரச்சனை வருது. நீங்க சொல்றது வந்து இந்தியாவில் அது வேற ஒரு மாநிலத்தில் நடந்ததுன்னு சொல்றீங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம்ன்றது தமிழ்நாட்டில் நடந்த ஒரு விஷயம் இல்லையா?
இல்ல சார், அவங்க களத்துல இறங்கவே இல்லைங்கிற
இல்லை, அதுதான் சார் ஏன் இறங்கலன்னு கேட்குறேன்.
அது அவங்க கட்சியினுடைய நிலைப்பாடு. இன்னும் அவங்க போராட்டங்களை அறிவிக்கிறதோ அல்லது பெரிய பொதுக்கூட்டங்களை போடுறதோ அரசியலுக்கு முழுமையா வர்றதோ, சார் அவங்க இன்னும் மாவட்ட செயலாளர்களே நியமிக்கலையே.
இல்லை சார், சமீபத்தில் பெண்கள் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல கூட பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கி போராடி அந்த நோட்டீஸ்லாம் கொடுக்குறது இந்த மாதிரி சம்பவம்லாம் செஞ்சாங்க இல்லையா?
ஒரு ஒண்ணு வேற என்ன
அந்த மாதிரி செய்யலாம் இல்லை சார்? இப்போ இந்த வக்பு பில்லுக்கு வந்து களத்தில் இறங்கி போராடுவாரா Vijay?
சார்? வக்பில்
இந்த வக்பு பில்லுக்கு எதிர்த்து களத்தில் தாவேக்காவினரோ Vijay அவர்களோ போராடுவாங்களா?
பொதுக்கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதுக்கு மேல அவங்க தான் அதை முடிவெடுக்கணும். அது நமக்கு தெரியாத. நான் தாவேக்காவினுடைய ஆளாக நான் பேச முடியாத.
அது அப்போ வெறும் அந்த இல்லை சார், இல்லை என்ன நான் என்ன கேட்குறேன்னா எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அறிக்கை வர்றதா இருக்கட்டும், இல்லை இந்த தீர்மானம் நிறைவேற்றினா மட்டும் எல்லா விஷயத்தையும் சரி செய்ய முடியும்னு நினைக்கிறாரா Vijay?
தீர்மானம் நிறைவேற்றுவதால் ஒரு கட்சியினுடைய கொள்கை தெரியும், சரி செய்ய முடியாது, கொள்கை தெரியும். எதிர்த்து போராடுவதால் ஓரளவுக்கு அதை நிறைவேற்ற முடியும். போராட்டத்திலையும் பணியாத அரசுகளை வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க? வக்பில்லுக்கு எதிராக, சிஏஏக்கு எதிராக, என்பிஆருக்கு எதிராக முழு தமிழக அளவில், இந்திய அளவில் பெரும் போராட்டங்கள் நடந்துச்சு.
தமிழ்நாட்டிலையும் நடந்தது.
ஏதாவது மாற்றம் இருந்துச்சு, அவங்க கொண்டு வந்துட்டாங்க. இப்போ வக்பில்லுக்கு எதிராகவும் பெரிய போராட்டங்களை அறிவிக்குது முஸ்லீம் பர்சனல் லா போர்டு. இவ்வளவு போராட்டங்களையும் கண்டு கூட இரக்கம் இல்லாதவர்களுடைய ஆட்சியில நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால போராட்டங்களோ அல்லது பொது தீர்மானங்களோ இவைகள் ஒரு அரசுக்கு எச்சரிக்கையை தான் விடுக்க முடியுமே தவிர ஆளும் வர்க்கம் தான் அதை மாற்றுவதும் நிறுத்துவதும் செய்ய முடியும்.
ஆனா அது விஜய்க்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா? களத்துல இறங்கி போராடி இந்த முஸ்லீம் மக்களுக்காக வரக்கூடிய ஆபத்தை காப்பாத்துறது அவருக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா? ஒரு அரசியல் கட்சி தலைவரா அடுத்த முதலமைச்சர் ஆகக்கூடிய ஆசையில இருக்கிறவருக்கு இது பொறுப்பு இல்லையா?
ஒரு அரசியல் கட்சி இருக்கும் கண்டிப்பாக, அதனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு அரசியல் தலைவருக்காக இருந்தே ஆகணும், இருந்தே ஆகணும்.
ஆனா வருங்காலத்துல அதை எதிர்பார்க்கலாமா?
வருங்காலத்தில் எதிர்பார்க்கலாம். இன்னும் அது வந்து முழுமையாக அவங்க களத்துல இறங்கல.
ஆனா Vijay அவர்கள் வந்து இப்ப சிறுபான்மை மக்களுடைய ஓட்டை வந்து டார்கெட் பண்றாருன்னு போது அவர்களுக்காக வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அவர் பேசிதான் ஆகணும்.
கண்டிப்பா பேசணும், கண்டிப்பா பேசணும். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஆமா, சிறுபான்மை மக்களுக்காக வேண்டி வரக்கூடிய பிரச்சனைகளையும் அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய சங்கடங்களையும் நீக்குவதற்காக வேண்டியும் அந்த அரசியல் தலைவர்கள் போராட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஸோ அப்போ வரக்கூடிய தேர்தலில் பார்த்தீங்கன்னா இந்த சிறுபான்மையோட ஓட்டு, குறிப்பாக முஸ்லீம்களோட ஓட்டு வந்து மொத்தமாக திமுகவுக்கே போகும் அப்படின்றது.
போகக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை. காரணம், இளைய தலைமுறையினுடைய ஓட்டு, அது நீங்க என்ன சொன்னாலும் சரி அது மாறி போய் நிக்குது. இந்த ஓட்டுகளை அறுவடை செய்வதற்காக வேண்டி தாவாக்க காத்துக்கிட்டு இருக்குது. அது அனைத்து சமூக மக்களிடமும் பொதுவாக இருக்குது. அந்த இளைஞர்களிடத்துல பரவலாக காணப்படுகிறது. இன்னைக்கு இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய சக்தின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தான். ஒன்று நாம் தமிழர் கட்சி, இன்னொன்று தவெக. இந்த இரண்டும் இளைய தலைமுறையினுடைய ஓட்டை கண்டிப்பாக பிரிக்கும். அது ஆளுங்கட்சிக்கு பெரிய அளவில் இழப்பை ஏற்படுத்தும்.
ஆனால் இஸ்லாமிய மக்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு 6 தேர்தலாக நம்ம பார்த்தீங்கன்னா பாஜக வந்து பெரிய அளவுக்கு இந்தியாவில் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இவர்களை எதிர்க்கக்கூடிய ஒரே சக்தியாக திமுக தான் இருக்கு அப்படின்னும் பொழுது அவர்களுக்கு தான் ஒரு மேசிவான ஒரு ஓட்டை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா
இன்னமும் இப்பவும் பார்த்தீங்கன்னா பாஜக தான் ஆட்சியில் இருக்காங்க, இவ்வளோ சட்டங்கள்லாம் கொண்டு வராங்க. இருந்துமே Vijay மேல நம்பிக்கை வச்சு ஓட்டு போடுவாங்கன்ற எந்த நம்பிக்கையில சொல்றீங்க சார் இது?
அது கள நிலவரம் அப்படி இருக்குது. அதாவது திமுக பாஜகவிற்கு ஒரு சரியான மாற்றாக இருக்கிறது, கரெக்ட். ஆனால் கள நிலவரம் இப்பொழுது Vijay வந்ததற்கு பிறகு கள நிலவரம் மாறி இருக்குதே. மாறி இருக்கிறத ஏற்காம நம்ம போக முடியலையே. அதுதான் நீங்க எல்லா இடத்துலையும் பாக்குறீங்க. அவர் வரக்கூடிய இடங்களிலோ அல்ல பொதுக்கூட்டங்களிலோ அவர் கலந்து கொள்ளக்கூடிய இடங்களிலோ இப்ப கடந்த அந்த இஃப்தாருடைய பார்ட்டியிலேயோ இதுதான் நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. ஒரு பெரிய அளவிலான கூட்டம் திரண்டு அவருக்காக வேண்டி வருகிறது. இது ஓட் பேங்கா மாறும். நம்ம உள்ள பார்த்த அளவுக்கு
ஆனா வெற்றி வாய்ப்பையும் பார்ப்பாங்களே. இப்ப Vijay க்கு வாக்களிச்சா BJP எதிர்த்து அவர் அந்த கட்சி வந்து ஜெயிக்க முடியுமா, ஆட்சியை பிடிக்க முடியுமான்ற ஒரு கண்ணோட்டத்திலையும் முஸ்லீம் மக்கள் ஓட்டு போடுவாங்கல்ல.
இது வந்து அதாவது ஓடுற குதிரையில தான் பந்தயம் கட்டுவாங்க. அப்ப திமுக வந்தா திமுக வரும் அப்படிங்கிறதுனால திமுகவுக்கு போடுவோம் அப்படின்னு முஸ்லீம்.
இல்ல பாஜகவை எதிர்க்கிறோம் அப்படின்ற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றேன் நான்.
ஆமா, அதான் பாஜகவை எதிர்க்கிறதுலையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு கட்சி அப்படிங்கிறதுலையும் நீங்க பாத்தீங்கன்னா திமுக தோற்றுவிடும் அப்படிங்கிற பட்சத்திலையும் கூட முஸ்லீம்கள் இதற்கு முன்னால் திமுகவுக்கு தான் வாக்களித்துக் கொண்டிருந்தார்கள். அண்ணா திமுக வெற்றி பெறும் அப்படின்னு இருந்தாலும் திமுகவுக்கு தான் வாக்களிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது முஸ்லீம்களை பெரிய அளவிலே ஒரு அவர்களுக்கு எதிரான ஒரு சக்தியாக திருப்பியது. சில அதிமுகவினுடைய சில அமைச்சர்கள், நீங்களாம் எங்களை ஓட்டு போட மாட்டீங்கப்பா, உங்களை வச்சு நாங்க இல்லை இப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. அப்படி போகக்கூடாது. எப்பவுமே ஒரு சமூகம் ஒரு பக்கம் சாய்வதன் காரணமாக அந்த சமூகத்தை பற்றி எல்லோரிடத்திலும் ஒரு தவறான கருத்தை உண்டு பண்ணுவதற்கு இது ஏதுவாகிவிடும். அதனால சமூகத்துல கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கணும்.
அது பிரிஞ்சு இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஏற்று தான் ஆகணும். வரக்கூடிய தேர்தல்கள் அதை நம்ம பார்ப்போம்.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.